Hi friends, Pandian Stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே கதிர் என்ன பண்ணுறாங்க, குளிக்கிறதுக்கு வர்றாங்க. அதே சமயம் மீனாவும் நம்ம ராஜி என்ன பண்ணுறாங்க, குளிக்கிறதுக்கு தண்ணியை திறந்து விட்டுறாங்க. டப்பில் தண்ணி விழுந்துட்டுருக்கு. அப்போதைக்கு ஃபோன் வந்துடுது. கரெக்டாக ஃபோன் எடுக்கிறதுக்கு வெளியில் வந்துடுறாங்க ராஜி. வெளியில் வந்த கையோட கதிர் உள்ளர போயிடுறாங்க. இங்கே ஃபோனை பேசி முடிச்சுட்டு ராஜி என்ன பண்ணுறாங்க, ஐயோ தண்ணியை திறந்து போட்டு வந்துட்டோமே, போய் டக்குன்னு ஆஃப் பண்ணணும், நேரம் தண்ணி ரொம்ப இருக்கும், பக்கெட்டு நிறைஞ்சு வழிய போதே அப்படின்னு வேக வேகமாக கதவை திறக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம தலைவர் என்ன பண்ணுறாரு, கதிர் சோப்பெல்லாம் மூஞ்சிக்கெல்லாம் உடம்புக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இங்கே கதவை திறந்தோன்னே பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஐயோ ஆணு ரெண்டு பேரும் ஒரே டயத்தில் கத்துறாங்க. கடவுளே கடவுளேன்னு கத்துற ரஜினி கத்துற மாதிரி அப்படியே கத்திடுறாங்க. ச்சே இப்படியா நீ தாப்பா போடாமல் குளிப்ப அப்படின்னு சொல்லல இவர் வேக வேகமாக துண்டு எடுத்து கட்டிக்கிறாரு. அது என்ன வெக்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டியது நான், நீ என்ன அங்கிட்டு திரும்பிட்டு நீ கத்துற அப்படிங்கல. அப்புறம் நீ இப்படி இருக்க பார்த்துட்டு நான் கத்த மாட்டேனா அப்படிங்கிறாங்க. நீ ஏன் தாப்பா போடாமல் குளிச்ச அப்படின்னு ராஜி சொல்ல, நீ எதுக்கு வந்த, நான் தான் பாட்டு பாடிட்டு தானே குளித்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நீ பாட்டு பண்ணால் பெரிய பாட்டு பண்ணியோ, தண்ணி சத்தம் கேட்டு வந்தேன், உன் பாட்டு சத்தம் கேட்கல அப்படின்னு ராஜி கத்த, தண்ணி சத்தம் கேட்குதுல்ல அப்போ ஆள் இருக்கான்னு நினைக்க வேணாம், அந்த தண்ணி சத்தத்தை என்னால் தான் வந்துச்சு, நான் தான் போட்டுவிட்டு போனேன், அதனால தான் ஆஃப் பண்ணது வந்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, அதுக்கு ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க போடி அப்படிங்கல, ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு அலட்டிக்கிறாங்க அப்படின்ட்டு வெளியில் போகிறாங்க ராஜி. ஐயோ ஐயோ சேச்சே அப்படின்ட்டு போகிறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க பாத்ரூமுக்கு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கதிரை பார்க்க கதிருக்கு அப்படியே ஒரே சேம் சேம் பப்பி சேம் ஆயிடுது, வெக்க வந்துடுது கதிருக்கு. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு ராஜிகிட்ட கேட்க ராஜி மீனாட்ட சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அங்கே மயில் வராங்க. என்ன நடக்குது அது வந்து இப்படி அப்படின்னு மீனா சொல்ல போகிறாங்களா. உடனே ஐயோ அக்கா சொல்லாதக்கா அப்படிங்கல, விட்டுருக்கா அதை விட்டு அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு ராஜி சொல்லிடுறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டே. அடுத்து மாமாவுக்கு பிறந்த நாளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு கிஃப்ட் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு மூணு பேரும் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் ராஜியும் மீனாவும் காசு கொண்டு வருவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட காசுக்கு எங்கே போகிறது அப்படின்னு தங்கமயில் குழப்பமாக இருக்காங்க. சே நம்ம கையில் காசே இல்லையே அப்படின்னு ரொம்பவே அப்படியே வேதனைப்படுறாங்க. தங்கமயிலை பார்த்து நம்ம இந்த சமயத்தில் ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இப்போ புரியுதா தங்கமயிலு, ராஜி ஏன் டியூஷன் எடுக்கணும், சொந்தமாக உழைக்கணும், கையில் காசு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு. இப்போ பார்த்தியா நீ வேலைக்கு போகாதமா சம்பாதிக்காமல் இருக்கிறதுனால தானே கையில் காசு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு தங்கமயிலை பார்த்து நம்மளாம் ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது தானே ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு ராஜிக்கும் கதிருக்கும் பயங்கரமாக ஃபைட் வருது. ஏன் இப்படி பண்ண, நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி மறுபடியும் சண்டை போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் கூட நீ வாயை அடக்கவே மாட்டியா அப்படின்னு கதிர் கேட்க, நீங்கள் கேட்குறதுக்கு நான் பதில் சொல்கிறேன், அது வந்து அடக்கணுமா, அது என்னது உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம் அப்படின்னு ராஜி சொல்ல, எப்பா நீ சரியான வாயி, எம்மா நீங்களும் தான் சரியான வாயி அப்படின்னு ரெண்டு பேரும் பதிலுக்கு பதிலாக அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேக் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்புறாங்க. மூணு பேரும் போயிட்டு அழகாக கிஃப்ட் வாங்கிட்டு வராங்க, கேக் வாங்கிட்டு வராங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மாமாவுக்கு தெரியாமல் வைக்கிறாங்க. சூப்பராக பலூன்லாம் கட்டுறாங்க. அழகாக பிறந்தநாளுக்கு அப்படி சூப்பராக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. உடனே அவங்க கோமதி கேட்குறாங்க, ஏண்டி இதெல்லாம் எதுக்கடி இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கல. நீங்கள் சும்மா இருங்க அத்தை, இதெல்லாம் தெரியாது, மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஏண்டி இவ்வளோ வயசானதுக்கப்புறம் கேக்கெல்லாம் வெட்டலாமா தேவையா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் பேசாதீங்க ஆண்டி, நம்ம நல்லபடியாக பண்ணணும் அத்தை அப்படிங்கிறாங்க ராஜி.
அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் வச்சிடுறாங்க. அப்படியே பாண்டியன் வராங்க. வந்ததுக்கப்புறம் சர்ப்ரைஸாக எல்லாரும் கைதட்டி கேக் வெட்டணும் அப்படிங்கிறாங்க. அவரே அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறாரு. என்னப்பா இது, இத்தனை வருஷம் நான் இது மாதிரி பண்ணதே இல்லை அப்படிங்கல. எல்லாம் அக்கா ஐடியா தான் அப்படிங்கிறாங்க. மூணு மருமகளும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணியிருக்காளுங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. வீடே இவ்வளோ அலங்காரமாக இருக்குது, நம்ம வீடு தானா இது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பழனிவேல் இருந்துட்டு என்னப்பா சூப்பராக இருக்கே அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ அழகாக அப்படியே ஆசையாக ரொம்ப சந்தோஷமாக ஊட்டி விடுறாரு கேக்கு பொண்டாட்டிக்கு. மூணு மருமகளும் கொடுக்குறாங்க. மூணு மருமகளும் சேர்ந்து எவ்வளோ நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுறாரு பாண்டியன். அப்படியே கதிர் பார்க்குறாங்க ராஜியை. எல்லாம் உங்கள் ஏற்பாடு தானா அப்படின்ட்டு அப்படின்னு திரும்புகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து செந்தில் மீனா பார்க்குறாங்க. சரவணனு தங்கமயில பார்க்குறாங்க. பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு வந்த மூணு மருமகளுமே முத்து முத்தாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு கோமதிட்ட சொன்னோன்னே மூணு பேரும் அப்படி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்பா இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக தங்கமயிலுக்கு ஃபோன் வருது அவங்க அம்மாட்ட இருந்து. ஐயையோ வச்சுச்சே ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த தங்கமயில சும்மா இருக்க விடாமல் சுரண்டிக்கிட்டே இருக்கிறது அந்த பாக்கியம்தான் அப்படின்னு நினைக்கிறவங்க சரியான தண்டனை பாக்கியத்துக்கு கிடைக்கணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.